என் உயிரின மேலான இனமான குடும்ப உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இப்போ நாம் வந்து ஸ்டெப்பு ஃபோரில் வந்து எப்படி ரெஃபரல் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஸ்டெப்பு ஒன்று, ஸ்டெப் ரெண்டு, ஸ்டெப் த்ரீலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒர்க்கிங்கு, அது ஆட்டோமேட்டிக்காக டெய்லி நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட்டு கிடைச்சிட்டே இருக்கும். அது இரநூத்தி ஐம்பது மடங்கு வர்ற வரைக்கும் அது அது ஒரு ப்ராஜெக்ட்டு. இல்லை சார், எனக்கு இம்மிடியட்டாக வந்து நிறைய ஏர்ன் பண்ணணும், நல்ல ப்ராஜெக்டாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஃபுல்லாக decentralised, so exchange to exchange அப்படிங்கிறதுனால இது நல்லா பெரிய லெவலில் இதுக்கு க்ரோத் இருக்குது. அப்போ இதை நாம் வந்து எடுத்து மற்றவங்களுக்கும் சொல்லலாம். ஏன்னா ரெண்டாவது ரொம்ப ஒரு பத்து டாலர்லேயே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், பிறகு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டாப்அப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் இதுக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. ஸோ அப்போ நம்ம மற்றவங்களுக்கு அதை ரெஃபர் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Big club dot Asia நம்ம வெப்சைட் அடிக்கிறோம். வெப்சைட் அடிச்சுட்டு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா மூணு கோடு இருக்குது, அதை கிளிக் பண்ணுறீங்க. லாகின் வருது, லாகின் பண்ணுறீங்க. பாஸ்வேர்டு போட்டேன். கேப்சா கேட்குது. எனக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேப்சா வரும். எனக்கு சிக்ஸ் இன்ட்டு த்ரீ மூவாறு பதினெட்டு. லாகின் பண்ணிட்டேன். இன்வேலிடு கேப்சாவா ஒன்று ஏழு ஏழு. ஓகே, லாகின் பண்ண பிறகு எப்போதும் போல் ட்ரஸ்ட் வேலெட்டை ஒரே ஒரு டச்சு, அவ்வளோதான். கனெக்ட் ஆயிரும். வெயிட் பண்ணணும். கனெக்ட் ஆயிடுச்சு. கனெக்ட் ஆன பிறகு நம்ம ரைட் சைடு மூணு கோடு இருக்குது பார்த்திங்களா, அந்த மூணு கோடு டச் பண்ண பிறகு இதில் ரெஃபரல்ஸ்னு முதல்ல dashboard, package plan, internal transfer, one time bonus, withdraw, referrals, referrals இருக்குது பாருங்கள். சேஞ்ச் பாஸ்வேர்டு, ரெஃபரல்ஸ், ரெஃபரல்ஸை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அதை காப்பி பண்ணுறது இடம் இருக்குது பாருங்கள், ரைட் சைடு. அதை அமைக்கிட்டிங்கன்னா அது காப்பி ஆயிரும். காப்பி ஆனதுக்கப்புறம் நாம் இதை வந்து யாருக்கு வேணாலும் ஷேர் பண்ண முடியும். இந்த பாருங்கள், இது ரைட் சைடு இருக்குது, இதுதான். இது காப்பி பண்ணியாச்சு. இது க கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணுறதுக்கு காப்பி பண்ணதை திரும்ப பேஸ்ட் பண்ணி போடுறோம். அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிட்டு. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம கரெக்டான லிங்கை எடுத்துட்டோன்னு அர்த்தம். ஸோ இதுதான் நம்ம லிங்கை காப்பி பேஸ்ட் பண்ணுற மெத்தடு. ஸோ காப்பி பண்ணிக்கலாம். இது வந்து இந்த மொபைல்ஸ் இதில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அப்படி முழுசாக தெரியல. டெஸ்க்டாப் சைட்டாக மாற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் உள்ளே போய் அந்த இதை நம்ம ஈஸியாக எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ரெண்டாவது, இந்த ரெஃபர் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கிற பலன்கள் என்ன அப்படின்னு சொன்னால், சரி, யார் நம்ம டைரெக்டாக ரெஃபர் பண்ணாலும் நமக்கு பத்து பர்சன்ட் காயின் உடனடியாக லோட் ஆயிரும். உடனே எக்ஸ்சேஞ்சில் சேல் பண்ணி பணமாக்கிக்கலாம். பத்து பர்சன்ட்டுங்கிறது இந்த ரெஃபரலில் வந்து பெரிய ஒரு இன்கம். அநேக கம்பெனிகள் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பர்சன்ட், மூணு பர்சன்ட், ஆறு பர்சன்ட் இந்த மாதிரி இருக்குது. வந்து பத்து பர்சன்ட் கொடுக்குறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா லெவல் இன்கம் ரொம்ப ஒரு ஹையாக கொடுக்குறாங்க. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு லெவலில் இருக்கக்கூடிய நபர் லெவல் இன்கம் வாங்கணும்னு சொன்னால் நம்ம மினிமம் ரெண்டு டைரக்ட் கொடுக்கணும். கொடுத்துட்டு ஒரு மூணு நூறு டாலர் பிஸ்னஸ் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம டீமில் இருக்கவங்க ஏர்ன் பண்ணுற மொத்த பிஸ்னஸில் மூணு பர்சன்ட் நமக்கு கிடைக்கும். அவங்க ஏர்ன் பண்ணுறதுல மூணு பர்சன்ட். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது லெவலில் ரெண்டாவது லெவல் இன்கமும் வேணும்னு சொன்னால் மூணு டைரக்ட் பண்ணியிருக்கணும், மொத்தம் இரநூறு டாலர் பிஸ்னஸ் கொடுத்துருக்கணும், அதுக்கு நாலு பர்சன்ட். மூணாவது லெவல் இன்கம் மூணாவது லெவல் இன்கம் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம நாலு டைரக்ட் கொடுத்துருக்கணும், மொத்தம் முந்நூறு டாலர் பிஸ்னஸ் கொடுத்துருக்கணும், அப்போ அஞ்சு பர்சன்ட் கிடைக்கும் டோட்டல் டீம்லேருந்து. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது லெவலில் வந்து அஞ்சு டைரக்டு நானூறு டாலரு ஆறு பர்சன்ட்டு. அஞ்சாவது லெவல் இன்கமும் வேணும் சார் அப்படின்னா ஆறு டைரக்டு ஐநூறு டாலர் பிஸ்னஸ் ஏழு பர்சன்ட் கிடைக்கும். ஆறாவது லெவல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு டைரக்டு அறநூறு டாலரு எட்டு பர்சன்ட் கிடைக்கும். ஏழாவது லெவல் இன்கம் வந்து எட்டு டைரக்டு எழுநூறு டாலர் பிஸ்னஸ்ஸு ஒம்பது பர்சன்ட் கிடைக்கும். எட்டாவது லெவலுக்கு வேணுன்னா ஒம்பது டைரக்டு எண்ணூறு டாலர் பிஸ்னஸ்ஸு அதுக்கு வந்து பத்து பர்சன்ட் கிடைக்கும். ஒம்போதாவது லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து டைரக்டு தொள்ளாயிரம் டாலர் பிஸ்னஸ்ஸு பதினஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். எனவே உறவுகளே நல்லா புரிஞ்சுக்கங்க, பத்து டாலர் பிஸ்னஸில் பத்து பேரை கொண்டு வர்றது பெரிய விஷயம் கிடையாது. பத்து டே டைரக்ட் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தொள்ளாயிரம் டாலர் பிஸ்னஸ் நடந்துடும். எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னால் நாம் போடுற டைரக்டாக அவங்களும் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் சேர்த்து தான் தொள்ளாயிரம் டாலர். இப்போ நம்மளுடைய வேலை என்னன்னு சொன்னால் பத்து டைரக்ட் போட்டு இந்த லெவல் இன்கத்துக்குள்ளே ஃபுல் கோட்டா பதினஞ்சு பர்சன்ட்டும் பெரிய தொகைங்க. பதினஞ்சு பர்சன்ட்டும் அந்த காயினாகவே வருது. அதை அப்படியே அப்பப்போ எக்ஸ்சேஞ்சில் உடனே விற்று பணமாக்கக்கூடிய ஒரு ஆப்ஷனும் இருக்குது. அதே போல் ஒன் டைம் பிஸ்னஸ் இது வந்து ஒன் டைம் போனஸ் இருக்குது. அந்த ஒன் டைம் போனஸ் வந்து அஞ்சு டைரக்ட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு dollar business, total team business ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலரும் அஞ்சு டைரக்ட்டும் கொடுத்துருந்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி யூஎஸ்டிடி கிஃப்ட்டு. அதே மாதிரி பத்து டைரக்ட் கொடுத்துருந்தா இரநூத்தம்பது யூஎஸ்டிடி கிஃப்ட்டு, பதினஞ்சு டைரக்ட் கொடுத்தா ஐநூறு யூஎஸ்டிடி. இப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபதாயிரம் டாலர் பிஸ்னஸ் நடக்கிற வரைக்கும் நமக்கு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டாலர் ஒன் டைம் கமிஷனாக கிடைக்கும். ஒரு முறை இது ஒரு போனஸு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு அக்டோபர்லேயும் எகிப்து டூர். அதாவது அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், எவரி அக்டோபர், ஒவ்வொரு அக்டோபர் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மூணு நாட்கள் எகிப்து. அதாவது இது வந்து எகிப்து டூர் இந்த வர்ற அக்டோபருக்காக போட்டிருக்காங்க. ஸோ யூரோப்பியன் கண்ட்ரீஸ்னு வச்சுக்கலாம் எவரி அக்டோபர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எவரி ஏப்ரல் இந்த திருப்பதும் பேங்காக் பட்டாயான்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு வருஷத்தில் ஒவ்வொரு ஏப்ரல் மாதமும் பதினொன்று பன்னெண்டு பதிமூணில் ஏசியன் கண்ட்ரீஸ் டூரு. ஸோ அப்போ வந்து இது இதெல்லாம் நம்ம வந்து வேலை பார்ப்பதால் கிடைக்கிற ஒரு பெரிய பலன், பெரிய இன்கம் இருக்குதுங்க வேர்ல்டு ஃபுல்லாக. அதனால தான் நான் சொன்னேன், அந்த ஹோல்டர்ஸினுடைய எண்ணிக்கையை நீங்கள் வந்து ஒரு பத்து நாள் கழித்து பார்த்தீங்கன்னா தெரியும் உலகம் பூரா எவ்வளவு பரவிருக்கு அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது. எல்லாருமே ஐடி போட்டிருக்காங்க. நீங்களும் ரெஃபர் பண்ண ஆரம்பிங்க. மினிமம் டார்கெட் அந்த பத்து டைரக்ட்டுங்கிறத ஒவ்வொருவரும் முடித்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. ஏன்னா நம்ம நிறைய இழந்திருக்கிறோம். இழந்ததையெல்லாம் மீட்டு எடுப்பதற்கு இணைந்து செயல்படுவோம். இணைந்து இழந்ததை மீட்போம். நாளை நமதே, என்னாலும் நமதே. ஜெய்ஹிந்த்.